சென்னையில் உள்ள பிரபல ஐடி நிறுவனத்தில் சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்களுக்கு கார், பைக் மற்றும் தங்கம், வெள்ளி நாணயங்கள் பரிசாக வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சென்னை ஈக்காட்டுத்தாங்கலில் பதினைந்து ஆண்டுகளாக இயங்கி வருகிறது ஜெனோவெக்ஸ் டெக்னாலஜிஸ் நிறுவனம். இதில் சுமார் இருநூற்றி ஐம்பது பேர் பணியாற்றி வருகின்றனர். பல ஆண்டுகள் சிறந்த முறையில் பணியாற்றி வரும் ஊழியர்களை கௌரவப்படுத்தும் விதமாக சென்னை மதுரவாயலில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான கணிப்பொறி வல்லுநர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். நிறுவனத்தின் இயக்குநர்கள் ஆனந்தன் சண்முகம், பிரபாகர் மற்றும் சிவக்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினர். பிரபல தொழிலதிபர் சுரேஷ் சம்பந்தம் சிறப்பு விருந்தினராக வருகை தந்து பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் பணியாற்றி வரும் சிறந்த ஊழியர்கள் ஆறு பேருக்கு ஒரு கார் மற்றும் ஐந்து பைக்குகளை பரிசாக வழங்கி பாராட்டினார். இதேபோல் மேலும் இருபது ஊழியர்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்கள் பரிசாக வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய கெஸ்ப்ளோ நிறுவனர் சுரேஷ் சம்பந்தம், நமக்கு எல்லாம் கொடுத்த சமூகத்திற்கு கைமாறு செய்ய வேண்டும் என்றார்.
I created the trillion dollar vision for the government of Tamil Nadu in twenty eighteen. Whatever government of Tamil Nadu follows right now as a trillion dollar vision was originally proposed by me and adopted, and we are marching towards taking Tamil Nadu to a trillion dollar economy by twenty thirty-one. So that's really my greatest <laughs> contribution from my side back to the society that I belong to.
கடினமாக உழைத்தால் நிறுவனத்தின் பங்குதாரர்களாகவும் உயர முடியும் என்றார் செனோவெக்ஸ் இயக்குனர் ஆனந்தன் சண்முகம்.
People, those who have got ownership in the work will also have the, you know, uh, ownership in the company.
Okay.
But, but you know, uh, so it doesn't matter, you know, the number. We, we don't go with the number. But of course, we wanted even, uh, you know, giving like ten shares, right? So we wanted to show our gratitude by, uh, or rather, in other words, appreciation by, you know, uh, giving them something uh, really uh, uh, remarkable, uh, you know, for the dedication and the ownership. We wanted to thank them, uh, uh, you know, uh, for their uh, ownership, commitment, uh, you know, their uh, achievement, uh, you know, throughout the year.
முன்னதாக ரெட்ரோ தீமில் நடைபெற்ற எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ் கிட்ஸ் தலைமுறையினருக்கு பிடித்தமான விளையாட்டுகள், கேளிக்கை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
There's a place
In your there's a place in your heart, and I know that it is love. And this place.
Can you all cheer them up?
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.